எல்லா தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சரிகமப நிகழ்ச்சி இறுதிச் சுற்று இன்று ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணி அளவில் இந்தியாவில் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறப் போகின்றது. இந்த ஸ்டேடியத்தில் வந்து யார் இதில் வந்து மகுடம் சூட போகின்றார், அத்துடன் வந்து இந்த அறுபது லட்சம் வீட்டை யார் பெற்றுக்கொள்ளப் போகின்றார்? எல்லா போட்டியாளர்களும் போ தங்களுக்கு இயன்ற பாடல்களை பாடி மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கின்றார்கள், நடுவர்களை எல்லாம் அல அலங்கரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதே கட்டத்தில் உலகம் உலகத் தமிழர்களும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் ஜீ தமிழில் நடைபெறுகின்ற சரிகமப நிகழ்ச்சி சீசன் ஃபைவ். இது க இது நிறைய போட்டியாளர்கள், மில்லியன் கணக்கான போட்டியாளர்கள் போட்டியிடுவார்கள். அதில் வந்து தௌசண்ட் கணக்கானவர்களை எடுப்பார்கள். அதிலிருந்து வடித்து எடுத்து அதிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள்தான் இந்த கடைசி ஆறு பேர்கள். ஆறு பேர் வந்து அவ்வளவு திறமைகளை தங்களுடைய எஃபெக்டை போட்டு அந்த பாடல்களை பாடி இன்று இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முயற்சி என்று சொல்லலாம். இப்போ வந்து எங்கள் இலங்கை நாட்டைச் சேர்ந்த சபேசனும் வந்து இந்த இந்த இதுக்குள்ள தான் வந்திருக்கின்றார். அவரும் பல பாடல்களை கஷ்டப்பட்டு நிறைய பாடல்களை பாடினார். சபரி பாடல்களை பாடினார், ஐயப்பன் பாடல்களை பாடினார். அதோட வந்து கஷ்டப்பட்டு நிறைய எஃபர்ட் போட்டு நடித்து காட்டினார். இப்படி மக்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் வாங்கி கொண்டார். இப்படி பல பல பலது வந்து அவர் கல கஷ்டப்பட்டவர். அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு அவர் இல்லை, பவித்ரா பவித்ரா வந்து என்னென்னு செஞ்சுன்னா அவரும் அவருடைய கணவர் அந்த நேரம் அந்த நேரத்தில் இந்த இறந்த நேரம் கூட தெரியாமல் அவ்வளவு அந்த கஷ்டங்கள் தெரியாமல் அவ்வளவு எஃபர்ட் கொடுத்து அவர் அதை பாடிக்கொண்டிருந்தவா அந்த இடத்துல அவாவும் இருந்து இருக்கிறார் இப்போது. அதே கட்டத்தில் சபேசன் நிறைய பேர், அதில் ஆறு பேர் இருக்கிறார்கள், ஆறு கண்டேஷன் இருக்கிறார்கள். அதில் வந்து சபேசன் வந்து என்ன சொன்னால் அவர் வந்து தன்னுடைய பாடல்களை அழகாக பாடி தன்னுடைய கஷ்டம் தான் பட தன்னுடைய நாட்டில் பட்ட கஷ்டத்தை போக்கணும், தான் படித்ததுக்கு இன்னும் ஒரு வேலை இல்லை என்ற நிலைமையில இருந்த சபேசன் இந்த பாடல் மூலமாக இவருடைய ஃபியூச்சர் வந்து எதிர்காலம் வந்து இன்னும் முன்னுக்கு போய் கொண்டிருக்கும். அதன் காரணத்தால் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் இந்த பாடல் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை முன்னுக்கு வரணும் என்றதுக்காண்டி சரியான எஃபர்ட் போட்டு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு அவர் வந்து விட்டார். இன்று அவர் மகுடம் சூடுவாரா என்று நீங்கள் உங்களுக்கு நீங்கள் யார் யார் எல்லாம் இன்றைக்கு போக போகிறீங்கள் என்னென்னு சொன்னால் சரிகமபா சீசன் பார்க்குறதுக்கு டிக்கெட் யார் யார் எடுத்த நீங்கள்ன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இதுக்கு ஓட் போட்ட நீங்கள்ன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த ப இந்த சரிகமபா நிகழ்ச்சியை எத்தனை பேர் நீங்கள் தமிழர்களாகிய இலங்கை தமிழர்களாகிய நாங்கள், ஈழத்து தமிழர்களாகிய நாங்கள் எத்தனை பேர் இந்த சரிகமபா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுடைய நாட்டில் உள்ள ஈழத்து இளைஞர்கள் யுவதிகள் எல்லோரும் இப்படியான நிகழ்ச்சிக்கு வந்து தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்றதுக்கு உதாரணமாக சபேசன் சபேசன் இருந்துக்கிறார். இன்னும் நிறைய பிள்ளைகள் வந்து சரிகமா மேடையில தங்களுடைய இலங்கை தமிழர்கள் என்றாலும் சரி, ஈழத்து தமிழர்கள் என்றாலும் சரி, நிறைய பிள்ளைகள் எல்லாம் வந்தவர்கள் வந்து நிறைய பாடல்கள் எல்லாம் பாடிக்கொண்டிருந்த சமயத்துல சில பேர் வந்து சில கருத்துக்களை சொன்னதன் காரணத்தால் சில பிள்ளைகள் வந்து அந்த இடத்திலேயே அவர்களால் பாடையெல்லாம் போச்சு. அப்படியானது எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு இன்றைக்கு வந்து சபேசன் கணக்கு, சபேசனை பார்த்து நீங்கள் எவ்வளவோ கருத்துக்கள் எவ்வளவு எதிர்ப்புகளை எல்லாத்தையும் மீறி இந்த இடத்துக்கு வந்தவர் என்று சொல்லி சொன்னா சபேசனுடைய முயற்சி என்று சொல்லணும். நாம வந்து ஒரு ஒரு இதுக்கு ஏற போறோம்னு சொன்னா ஒரு ஒரு இமயமலைக்கு ஏற போறோம்னு சொன்னா நாங்க தொங்கல்ல நிக்கிறதுக்கு தொங்கல்ல நிக்கணும், கீழே நிற்கிறவர்களை பார்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னா கீழே நிற்கிறவர்கள் ஆயிரம் சொல்லுவார்கள். ஆனா எங்களுடைய குறிக்கோள் என்னன்னு சொல்லி சொன்னா நாங்கள் உயரத்துக்கு போகணும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். யார் என்ன சொன்னாலும் இதையும் தவிர்த்து விட்டு நாங்கள் முன்னுக்கு வரணும். அதே கணக்குத்தான் இன்றைக்கு சபேசன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மட்டக்களப்பு மாக மாவட்டத்தில இருந்து வந்தவர் வந்து இன்றைக்கு ஒரு உயரத்தை அடைந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அது வந்து அவருடைய திறமை என்று தான் சொல்லலாம், அவருடைய முயற்சி என்று தான் சொல்லலாம். அதே கட்டத்தில் இன்றைய சபேசன் நல்ல ஒரு நல்ல ஒரு தன்னுடைய வாழ்க்கை துணைவியை இன்றைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். என்னென்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு காலமும் யாரும் எல்லாரும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், தங்களுடைய பேக்ரவுண்டை சொல்லிக்கிறார்கள். த சீ தமிழில் வந்து தங்களுடைய குடும்பங்கள்ட்ட பிரச்சனைகள் அதிலெல்லாம் சொல்லுகின்றார்கள். அதே கட்டத்துக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சபேசன் வந்து தன்னுடைய சு குடும்ப சூழ்நிலையை சொல்லிக்கிறார் ஒழிய தன்னுடைய வாழ்க்கை துணைவியை இதுவரை காலமும் சொல்லவும் இல்லை. தனக்கு அப்படி ஒரு துணைவி இந்த வாழ்க்கை வந்து அப்படி ஒரு லவ்வர் இருக்கிறார் என்று கூட சொல்லல. ஆனால் இன்றைக்கு ஒரு செலிப்ரேஷன் நடந்தது. அதில் வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா எல்லா ஆறு பேரையும் கூப்பிட்டு அவர்களுடைய பின்னணி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கும் போது இதில் வந்து சபேசன் தன்னுடைய மனைவியாரை இதிலே அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவ வந்து மட்டக்களப்பை சேர்ந்தவா, அழகான கேர்ள் என்று நன்ற நன்றாக இருக்கணும், நானும் பார்த்துக்கின்றேன். அதோட வந்து அழகாக கொண்டாந்து மேடையில் வந்து தன்னுடைய மனைவியாரை வந்து எல்லோருக்கும் முன்னால நிச்சயம் ப நிச்சயார்த்தம் கணக்கு கொடுத்தார். நல்ல அழகாக இருந்தது, சூப்ப சூப்பராக இருந்தது. அறிமுகப்படுத்தின விதமெல்லாம் நல் நன்றாக இருந்தது. நடுவர்கள் எல்லாம் கைதட்டி நல்ல சூப்பர் வரவேற்பை கொடுத்தார்கள். அதே கட்டத்தில் இன்று அந்த அறுபது லட்சம் வீட்டை யார் வெல்ல போகின்றார்கள், வின்னர் யார், ரன்னர் யார், யார் அந்த அறுபது லட்சம் வீட்டை வின் பண்ணி அந்த மகுடத்தை சீத்தமிழ் கொடுக்கும் அந்த ஃபைவ் சரிகமப கேடயத்தை யார் ம மகுடம் சுத்த போகிறார்கள் என்று இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத் தமிழர்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உலக தமிழை பாடல்கள், தமிழ் பாடல்களை விரும்பி கேட்கின்ற எல்லா மக்களும் இன்றைக்கு அதை இன்றைக்கு ஈவினிங் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் யார் அதை வின் பண்ண போறார்கள் என்று. நீங்கள் யார் யார் இதுக்கு போக போறீங்கள், அந்த பாடல் அந்த ஸ்டேடியத்துக்கு யார் யார் டிக்கெட் எடுத்துக்கிறீங்கள் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு வந்து அவ்வளோ புதுசாக நடைபெறும், அவ்வளோ சூப்பராக நடைபெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படும். கிராண்ட் ஃபினாலே என்று சொன்னால் அவ்வளவு பெருசாக செய்வார்கள். உலக இந்தியாவில் உள்ள மக்கள் என்று இல்லாமல் உலக மக்களும் சில பேர் போவார்கள், டிக்கெட் எடுத்து போவார்கள். அதில் நீங்கள் யார் யார் டிக்கெட் எடுத்து போன நீங்கள்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. வெளிநாடுகளில் இருந்து கனடா, பிரான்ஸ், அமெரிக்கா, சுவிஸ் சொல்லி ஜெர்மன் சொல்லி யார் யார் நீங்கள் எல்லாம் போனீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அத்தோட வந்து இன்றைக்கு வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் இன்றைக்கு ஸ்டேடியத்தில் வந்து அந்த கிராண்ட் ஃபினாலேயை பார்க்க போகின்றார்கள். நாமும் இன்றைக்கு ஈவினிங் பார்க்கறதுக்கான ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எங்கள் டிக்கெட் எடுத்து போகலாதானே, அதன் காரண சில காரணங்களால் போகலாதானே, அதானபடியால் நாங்கள் டிவியில் அதை ரசிக்க போகின்றோம். நீங்களும் இதுக்கு ஓட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சபேசனுக்கு ஓட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க என்று சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.